Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல நம்மளோட மலையாள இண்டஸ்ட்ரியோட ஒரு பெரிய வந்து ஹீரோவான மும்பையில், அது மட்டும் இல்லாமல் சங்கீத் சிவன் காலமாயிட்டார் அப்படின்னு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து எழுத்தாளர், இயக்குனர், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நடிகர், ப்ரொடியூசர்னு சொல்லி பன்முக திறமை கொண்டவர் தான் நம்மளோட சங்கீத் சிவன். இவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வந்து தம்பிகள், அண்ணன்கள்னு சொல்லி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த திரைத்துறையை வந்து ஒரு பெரிய கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நீங்கள் தெரிஞ்ச தெரியாத அறிஞ்ச அறியாதன்னு சொல்லி நிறைய படங்களில் இவங்க இயக்கியிருக்காங்க. நிறைய படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க தான் டேரக்டர்னே தெரியாத அளவுக்கு மாபெரும் வெற்றி படங்களாக இருந்திருக்கக்கூடிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் திடீர்னு அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலக்குறைவு அப்படின்றது மோசமாயிட்டே வந்துட்டே இருந்திருக்கு. அவர் மருத்துவமனையுமே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட அவருக்கு வந்து ரொம்ப நாளாக சிகிச்சை கொடுத்துமே அவரால் வந்து பலனளிக்க முடியல. அது ஏன்னா ஆல்ரெடி வந்து அவருக்கு நிறைய வந்து உடல்நல பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. ஒன்று ஒன்றா இப்போ வந்து உடல் பாகம்லாம் செயலிழக்க ஆரம்பிச்சது அப்படின்றதுனால நேற்று அவர் வந்து காலமாயிட்டார் அப்படின்ற நியூஸ் வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, உடல்நல குறைவு காலமாக தான் காலமாயிட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இருக்க பார்த்து திரையுலகத்தில் இருக்க நிறைய பேர் வந்து இப்போ இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மாபெரும் ஜாம்பவானை நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. சங்கீத் சிவனோட மனைவி ஜெயஸ்ரீ அவங்களும் வந்து இப்போ ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மகளும் இருக்குது சஞ்சனா அப்படின்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லாமல் மகன் சாந்தனு அப்படின்னு சொல்லியும் ஒருத்தர் இருக்காங்க. எல்லாருமே ரொம்பவே பேர் துயரத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன இது அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஹஸ்பண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வந்து எல்லாருமே வந்து திரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த போகிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் கூட வர போகிறாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆட்களுக்குலாம் இவர் வேலை செஞ்சிருக்காரு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லையுமே. அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் இவங்க ஒரு அஞ்சலி அப்படின்றது நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருது. ஸோ அவங்களுக்கு எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SS Rajamouli அவர்கள். எஸ், நம்மளோட RR, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பாகுபலி படம் மாதிரியான படங்கள்லாம் பிரம்மாண்டமாக இயக்கக்கூடிய ஒரு பன்முக திறமை கொண்டவர் தான் நம்மளோட ராஜமௌலி அவர்கள். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம பாகுபலியை வந்து அப்படியே வந்து கார்ட்டூன் அனிமேஷன்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட பண்ணி இப்போ டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த வகையில் அந்த அவரோட ப்ரெஸ் மீட்டில் வந்து எல்லாரும் அவர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்ட ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து ப்ரொமோஷன்ஸை வந்து கண்டிப்பாக வந்து நம்புவேன். பட் ஆனால் வந்து அதில் நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணதே கிடையாது பாகுபலிக்கு கூட. ஏன்னா வந்து நான் வந்து என்னென்னா நம்மளோட முன்னாடி படம் தான் நம்மளை வந்து டிசைட் பண்ணோம். அந்த படம் எடுத்தவர் அவர் தானே, இவருக்கு படத்து கண்டிப்பாக செம்மையாக இருக்கும்பான்னு சொல்லி ஆடியன்ஸ் வெயிட் பண்ணி வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் ரொம்ப பெரிய அனுபவமாக இருக்கும். ஸோ நான் ப்ரொமோஷனாக எடுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மூளை, என்னோட டீமோட மூளை தான். இந்த மூளை எங்களோட செயல்பாடுகளை தான் நான் ப்ரொமோஷன்ஸாக பார்க்குறேன். எங்கள் மூளை எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் அது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டா கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.